சரிண்ணே, நான் சொல்றேண்ணே, சரி பண்ணிடுவோம். அதுக்கே அவனை வரப்போ இந்த போட்டு அடி அடின்னு அடிக்கிற? ஆ, சரி பண்ணிடுவேன், நான் பேசுகிறேன். அதுக்கு இவனை போய் சின்ன பையன் போய் அடிச்சுக்கிட்டு பேசிக்குவோம் பேசிக்குவோம். கோபப்படாதண்ணே, கோபப்படாத கோபப்படாத கோபப்படாதண்ணே. ஏன் கோபப்படுற? கோபப்படனா என்ன ஆக போகுது? அவனை அடிச்சா உனக்கு என்ன கிடைக்க போகுது? நான் பேசி சரி பண்றேன். தோளுக்கு மேலே வந்த பையலுக்கு போய் அடிக்க போற, அடிச்சுக்கிட்டு இருக்க அப்பப்ப. இங்க என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை சித்தப்பு, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, படிச்சு முடிச்சுட்டா ஏதாவது வேலைக்கு போகலாம்ல, இப்படி ஊர் சுத்திட்டு அலைஞ்சனா இதை வச்சு என்ன பலன் இருக்கு? ஆ, உனக்கு பொறுப்பே கிடையாதாடா. பொறுப்பாடுறா, நீ தாண்டா வீட்டில் மூத்த பையன், நீயே பொறுப்பு இல்லாம இருந்தா? ஆ,
சித்தப்பு, நான் வேலை வெட்டிக்கு போக வேண்டாம், போக மாட்டேன் நான் சொல்லுதேன். வேலை தேடிட்டு தானே இருக்காங்க.
வேலை தேடுறேன் தேடுறேன்னு காலம் ஃபுல்லாக கழிச்சிட்டா. சரிடா, வருத்தப்பட, நான் அண்ணன் பேசிக்கிறேன். எங்கள் அண்ணன் அப்படிதான்டா, சின்ன வயசுல என் அண்ணன் நான் நிறைய அடி வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கோவக்காரன் தான். அதை பற்றி நீ ஒன்றும் வருத்தப்படாத. அதுக்காக யோசனை பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பு.
வேற என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க? சரி விடு, எங்கள் அண்ணன் தானே, அதுக்கேண்டா சோகமா இருக்க? விடு, பார்த்துக்கலாம் விடு.
அதுக்கெல்லாம் இல்லை சித்தப்பு.
வேற என்ன?
ரசத்தில் ஏன் காஞ்ச மிளகா போடுறாங்க?
ஏண்டா, நான் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்? ஆ? நீ ரசத்தில் காஞ்ச மிளகா போட்டிருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் விஷத்தை போட்டிருக்கேன்டா.